முருங்கைப்பூ வச்சு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருங்கைப்பூ வந்துட்டு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கிடலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த உடனேயே ஆனியன் ஆட் பண்ணிக்கிடலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா போல் ஆட் பண்ணிக்கிடலாம். ஆனியன் வந்துட்டு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். முருங்கைப்பூ வந்துட்டு கழுவிட்டு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கின ஆனியனில் வந்துட்டு சேர்த்துக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வீட்டு மிளகா பொடி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இது வந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ வந்துட்டு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையை உடச்சி இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இறக்குற சமயத்தில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா முருங்கைப்பூ பொரியல் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all.